ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி 15 கிலோ வெஜிடபிள் பிரியாணி. இதுக்கு 3 லிட்டர் எண்ணெய், 200 பச்சை மிளகா, 300 கிராம் அளவில் 1 கிலோவுக்கு வெங்காயம், புதினா மல்லி கட்டு அரை அரை கட்டு சேர்த்துருக்கோம். சவுக்க விறகு நல்லா பிடிச்ச பிறகு வட்டவாக வச்சுருக்கேன். கண்டிப்பாக ஒரு பிரியாணியை நல்லா வரணும், நல்லா இருக்கணும்னா அதுக்கு விறகும் முக்கியம், ஃபிசிக்கலான வேலை முக்கியம், அதுக்கப்புறம் அளவும் செய்முறையும் முக்கியம். இதுதான் என் சேனலோடைய கண்டென்ட்டு. வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக என் வீடியோ. இன்றைக்கி ஒரு கோவிலில் கும்பாபிஷேகம் முன்னிட்டு அன்னதானம் சாப்பாடு, 15 கிலோ வெஜிடபிள் பிரியாணி, 8 கிலோ கோவில் புளி உதரை புளி சாதம், வெண்பொங்கல், சம்பா கோதுமை கேசரி செஞ்சு சூப்பராக தரப்போகிறோம். எல்லா கடலையும் சேர்ந்து. நாங்கள் பிரியாணி மாஸ்டர் மட்டும் கிடையாது, கண்டிப்பாக வத்தக்குழம்பு, சாம்பார், டிஃபனு, பொங்கல் எல்லாமே செய்வோம். எல்லா வீடியோவும் யூடியூப்பில் 500 வீடியோ மேலே போட்டிருக்கேன். கண்டென்ட்டை மாற்றி மாற்றி போடக்கூடாதுன்னு சொல்லி உங்களுக்கு வெறும் பிரியாணி மட்டும் வீடியோவாக போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக என் யூடியூப் சேனலுக்கு வாங்க. நீங்கள் கேட்குற அனைத்து வகையான உணவு, ஊறுகாய், பொரியல், கூட்டு, அப்பளம், சாதம் வடிக்கிறது எல்லாம் தெளிவாக சூப்பராக போட்டிருக்கேன். கண்டிப்பாக என் சேனலுக்கு வாங்க. அருணாச்சலம் மாஸ்டர், சிறந்த மாஸ்டர்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்கணும். 10 கிலோ வெஜிடபிள் பிரியாணி அளவுக்கு 1 கிலோ பூண்டு, 3/4 கிலோ இஞ்சி அளவுக்கு சேர்த்துக்கணும். நீங்கள் 15 கிலோவுக்கு கணக்கு பண்ணிக்கோங்க. வெஜிடபிள் பிரியாணிக்கு வெங்காயம் 400 கிராம் 1 கிலோவுக்கு சேர்க்கக்கூடாது. 300 கிராம், 250 கிராம் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பச்சை பட்டாணி போடும்போது தண்ணி ஊற்றிச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் நல்லா வடிகட்டி தண்ணியே இல்லாமல் சேர்த்துக்கணும். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு சாந்து கூட பச்சை பட்டாணி சேர்த்து நல்லா வதக்கும் போது பச்சை பட்டாணியோட அந்த இஞ்சி பூண்டு வாசனை, உப்பு எல்லாம் சாப்பிட சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இங்கே நல்லா வதங்கி பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்தப்போ இந்த இடத்துல நம்ம தனி மிளகாய் தூள் சேர்த்தாச்சு. உண்மையாகவே இஞ்சி பூண்டு சாந்து வதங்கும் போது எந்த அளவுக்கு அனல் பதத்தை குறைச்சி வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா வதங்கி தீச்சல் பிடிக்காமல் கிடைக்கும். ஆயில் பிரிஞ்ச உடனே தயிர் சேர்த்துக்கிறோம். 1 லிட்டர் தயிர் தான் சேர்த்துக்கிறோம். இங்கே தக்காளி 1 கிலோவுக்கு 250 கிராம் கணக்கு, 15 கிலோவுக்கு கணக்கு பண்ணிக்கோங்க. இந்த பேட் கமெண்ட் பண்ணுறவங்க, ஏதோ குறை சொல்கிறவங்க உடனே முழு தக்காளி கிடக்குது நீங்கள் பார்க்கலையான்னு கேட்பீங்க. நான் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, ஒரு வீடியோ சொல்லும்போது அவங்க எந்த அரிசியில் செய்கிறாங்க, எத்தனை கிலோ செய்கிறாங்க, அதுக்கு எவ்வளோ காய்கறி கறி சேர்க்குறாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்ற வார்த்தையை கவனித்து வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு உண்மையான மாஸ்டராக நீங்கள் வளர்ந்து வருவீங்க.
தக்காளி அரைப்பதம் வதங்கும் போது அரைச்ச சின்ன வெங்காயம் 1 கிலோ சேர்த்துக்கிட்டேன். இந்த இடத்துல சேர்க்கும் போது நமக்கு ஸ்வீட்னஸோடு அந்த ஃப்ளேவர் சூப்பராக கிடைக்கும். தக்காளி குழஞ்ச உடனே வெட்டி வச்சிருந்த காய்கறியை சேர்த்துக்கிறோம். 2 கிலோ கேரட்டு, 1 கிலோ பீன்ஸு, 3 கிலோ உருளைக்கிழங்கு, ஒரு பெரிய காலிஃப்ளவர் பூ 2 சேர்த்துருக்கேன். இங்கே மில் மேக்கர் பன்னு, சிறிய பன்னு.
8 மணி நேரம் 6 மணி நேரம் ஊறக்கூடாது. குறைஞ்சது ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊறினா போதும். கண்டிப்பாக இந்த மாதிரி புழிஞ்சு தண்ணியை வடிகட்டி தான் நீங்கள் வெறும் பண்ணா சேர்த்துக்கணும். அப்புறம் தண்ணியோடு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு குழஞ்சி போயிடும். சில பேர் இந்த பண்ணை தண்ணியில் ஊற வைக்காமல் நேராக பிரியாணியில் சேர்த்துக்கிறாங்க. அப்படி சேர்த்தாலும் தண்ணி ஊற்றி ஊற வச்சதே புழிஞ்சால் இவ்வளோ தண்ணி வருது. நீங்கள் ஊற வைக்காமல் சேர்த்திங்கன்னா எண்ணெயை இந்த பண்ணு இழுத்து வச்சுக்கும். முன்னாடியே நீங்கள் பண்ணை போட்டு நல்லா வதக்கினீங்கன்னா குழஞ்ச மாதிரி நார் நாராக ஆகிடும். பிரியாணியில் உங்களுக்கு சிறிதளவு குழகுழப்பாக வரும். உருளைக்கிழங்கு எல்லாமே பிரியாணிக்கு உருளைக்கிழங்கு கடைசியாக போடணும்னு சொல்லுவீங்க. நல்லா வேகணும். நீங்கள் இந்த காய்கறி சேர்த்தோடனே சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது எண்ணெய் பிரியும், இஞ்சி பூண்டு வதங்கும் போது எண்ணெய் பிரியும், தக்காளி வதங்கும் போது எண்ணெய் பிரியும், காய்கறி சேர்த்த பிறகு எண்ணெய் பிரியும், அளவு தண்ணி ஊற்றின பிறகு எண்ணெய் பிரியும். எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வதங்கினா தான் அந்த பிரியாணி டேஸ்ட்டும் அரோமாவும் நமக்கு சூப்பராக கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணை நல்லா புழிஞ்சி தண்ணியே இல்லாமல் சேர்த்துக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். காய்கறி எந்த அளவுக்கு வதங்கி அதோட எசன்ஸ் இறங்குதோ அந்த அளவுக்கு வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்றதுக்கான ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். வெஜிடபிள் பிரியாணிக்கு அதுவும் 24 கேரட் அரிசியில் இங்கே செய்கிறோம். கண்டிப்பாக கொஞ்சமாக அந்த கரம் மசாலா சேர்த்துக்கினா தான் நல்லாயிருக்கும். இங்கே சக்தி மல்லித்தூள் 50 கிராம், ஏற்கனவே 50 கிராம் கரம் மசாலா சக்தியில் சேர்த்துருக்கேன். வெஜிடபிள் பிரியாணிக்கு ஒரு 7லேருந்து 8 கிராம் அளவுக்கு ஒரு கிலோவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்கணும். இஞ்சி பூண்டு 10 கிலோவுக்கு 1 கிலோ பூண்டு, 3/4 கிலோ இஞ்சி இந்த அளவு தான் சேர்க்கணும். கறி சேர்க்கும் போது இஞ்சி கறி கூடுதலாக சேர்க்கும் போது தான் கறி இஞ்சி சேர்க்கணும். கறி இல்லாமல் வெஜிடபிள் பிரியாணி செஞ்சால் இஞ்சி குறைச்சி செய்யணும்.
காய்கறிலாம் நல்லா வதங்கி எண்ணெயை பாருங்கள், தனியாக தலை தலைன்னு கொதிக்குது. இந்த பாத்திரத்தில் 2 பாத்திரம் அரிசி வந்துச்சு. கரெக்டாக 1க்கு 1.5, 3 பாத்திரம் தண்ணி ஊற்றுறேன். கேன் தண்ணி ஊற்றுறேன். மினரல் can தண்ணி ஊற்றும் போது ஒரு டேஸ்ட்டு எங்கேயும் மாறாமல் யூனிக்கான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நமக்கு பளபளப்பான ஒரு தன்மையும் கிடைக்கும். நான் எப்போவுமே சொல்வேன், அரிசியை ஊற வைக்கும் போது வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு வெட்டி அரைக்கிறதுக்கு முன்னாடி அரிசியை ஒரு பாத்திரத்தில் அளந்து ஊற வச்சுட்டு தான் நீங்கள் அந்த வேலையே செய்யணும். அப்போ தான் அரிசி நல்லா ஊறி உங்களுக்கு நல்லா உபிரியாக கிடைக்கும். இங்கே அளவு தண்ணி ஊற்றின உடனே அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். அரிசியை வடிக்குடையில் தான் வடிகட்டணும், தண்ணியே இருக்கக்கூடாது. இங்கே எலுமிச்சை பழச்சாறு ஒரு 4லேருந்து 5 பழம் பெரிய பழமாக புழிஞ்சி எடுத்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்குது. கறியாக இருந்தால் நம்ம அதிகமாக கொதிக்க விடக்கூடாது, உடஞ்சிரும். காய்கறி அந்த பன்னு பட்டாணியெல்லாம் கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம்லேருந்து ஒரு 6-7 நிமிஷம் தண்ணியை தனியாக கொதிக்க வச்சு அரிசியை சேர்த்தா அந்த காய்கறி பட்டாணியெல்லாம் நல்லா வெந்து நமக்கு பிரியாணி கூட சாப்பிட சூப்பராக இருக்கும். வடிகட்டி வச்சுருந்த அரிசியை இங்கே சேர்த்துக்கிறோம். ஏன் அளவு தண்ணி ஊற்றின உடனே அரிசியை வடிகட்டணும்னு சொல்கிறேன்னா, இங்கே தண்ணி கொதி வந்து நீங்கள் அவசர அவசரமாக போய் அரிசியை வடிகட்டுவீங்க. அப்போ ஏதோ ஒரு தவறுதலான ஒரு விஷயம் நடக்கும். அதனால் முன்னாடி நம்ம ஊற வச்சிட்டோம். அதனால் அளவு தண்ணி ஊற்றின உடனே அரிசியை வடிகட்டுருங்க. பாருங்கள், அந்த தண்ணியில் எண்ணெய் தனியாக உள்ள அரிசி தனியாக கொதிக்குது. இப்படி தாங்க வட்டாவோட அளவு இருக்கணும். அரிசியை பார்த்தீங்களா, பிறண்டு பிறண்டு பபுள்ஸ் மாதிரி கொதிக்குது. இதுதான் ஒரிஜினல் பிரியாணி அரிசி. இதுவே உங்களுக்கு அரிசி இந்த மாதிரி பிறண்டு வராமல் உள்ளே தண்ணிக்கு கீழேக்கு உள்ளே வேகுதுன்னா அந்த அரிசி சரியில்லாத அரிசி. அந்த அரிசி அடி பிடிக்கும். அப்பப்போ நீங்கள் கிளறி விடணும். எப்படி கிளறினாலும் அந்த அரிசி உடஞ்சிரும். ஒரு வீடு கட்டுறதுக்கு பேஸ்மெண்ட்டம் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. பில்லர் அதுதாங்க அரிசி. ஒரு பிரியாணிக்கு அரிசி எந்த குவாலிட்டியாக இருக்கோ அதுதான் பிரியாணியோட ஒரு ஸ்ட்ராங் ஒரு பில்லர்னு சொல்லலாம். தனியாக உங்களுக்காக நான் வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர சேர அனல் பதத்தை குறைச்சிக்கிட்டே இருக்கேன். எப்போவுமே என் வீடியோவில் அரிசியை பிடிச்சி அழுத்தி பார்க்கவே மாட்டேன். ஏன்னா என் அளவு சரியாக இருக்கும். நான் ஊற வச்சு, சில பேர் அரிசியை எத்தனை மணி நேரம் ஊற வைக்கணும்னு சொல்லி அந்த ஒரு பயம். தாராளமாக 2லேருந்து 3 மணி நேரம் கூட ஊறலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கடைசியாக பெசியாமல் அப்படியே பொறுமையாக வடிகட்டணும். நல்லா ஊறிடுச்சுன்னா இப்போது அரிசியும் தண்ணியும் சமமாக ஆயிடுச்சு. அங்கே எரியிற விறகெல்லாம் எடுத்துட்டு ஸ்லோவாக இந்த ப்ராசஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா பிரியாணி அடி பிடிக்காமல் எல்லா இடமும் ஒரே பதமாக சூப்பராக கிடைக்கும். ஆனால் சடனாக நீங்கள் எல்லா விறகும் எடுத்துடக்கூடாது. உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு விறகாக எடுக்க எடுக்க அனல் ஸ்லோவாக குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பிரியாணியோடைய அந்த கொதிப்புத்தன்மை சீக்கிரமாக நிற்கக்கூடாது. தம் பிரியாணி போடும்போது நல்லா பாருங்கள், மேலே அரிசியை கிளறி தடவி விட்டுட்டேன். இப்போது பபுள்ஸ் பபுள்ஸாக கொதித்து நீர் வெளியில் வரும். கண்டிப்பாக பாஸ்மதிக்கு தலை தலை நீரோடு போட்டால் தான் நல்லா லென்த்தியாக உபிரியாக கிடைக்கும். இதுவே தம் பிரியாணி பொன்னி அரிசிலாம் செய்யும் போது இந்த மாதிரி நீர் கூட இருக்கக்கூடாது. இதையும் கிளறி விட்டு திரும்பவும் மேலே தடவி விடும்போது சின்ன சின்ன பபுள்ஸ் மாதிரி அங்கங்கே கொதிக்கணும். அந்த மாதிரி போடும்போது தான் உங்களுக்கு நல்ல உதிரித்தன்மையும் உபிரித்தன்மையும் கிடைக்கும். நல்லா இங்கே பாருங்கள், அப்படியே எல்லா இடமும் சின்ன சின்ன பபுள்ஸ் மாதிரி நீர் மாதிரி கொதிக்குது. ஆனால் உங்களுக்கு நீர் வெளியில் வரலை. ஆனால் இந்த மாதிரி செய்யும் போது கண்டிப்பாக ஸ்லோவாக அனல் பதத்தை குறைச்சி குறைச்சி செய்யணும். வடி பிரியாணிக்கு எப்போவுமே கீழே கந்து வைப்போம், மேலேயும் கந்து வைப்போம். இல்லை இதே அரிசியை நீங்கள் கொஞ்சம் நீரோடு போடுற மாதிரி இருந்தால் கீழே கொஞ்சம் கந்து இருக்கணும். ஆனால் இங்கே ஃபுல் ட்ரையாக நம்ம இங்கே தம் போட்டிருக்கோம். கீழே இருக்கிற எல்லா கந்தையும் எடுத்து மேலே போட்டு பரவி விடணும். தட்டு ஃபுல்லாக பரவி விட்டால் தான் அந்த ஆவி மேலே வந்து திரும்பவும் நீராவியாக மாறாமல் அப்படியே உங்களுக்கு சூப்பராக தம் ப்ராசஸ் நடக்கும். அடியில் பாருங்கள், கந்தே கிடையாது, ஃபுல்லாக வெறும் தரையாக ஆக்கிட்டேன். இப்போது தம்மை உடச்சி காமிக்கிறேன் பாருங்களேன். ஏற்கனவே சொன்ன வார்த்தைகளும் இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரியாக இருந்தாலும் இங்கே சொல்லியிருக்கிற அளவில் நீங்கள் 15 கிலோ அளவுக்கு வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு பாருங்கள். அத்தன்டிக்காக ஒரு சின்ன மாற்றம் இல்லாமல் நான் எப்படி உங்களுக்கு தம் உடைச்சி காமிக்கிறேனோ இதே மாதிரி உதிரியாக நல்ல ஜூஸியாக பிரியாணி கிடைக்கும். 24 கேரட் அரிசி உண்மையாகவே பிரியாணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. 1க்கு 1.5 தான் தண்ணி. கறி சமமாகவோ கூடுதலாக சேர்க்கும் போது 1க்கு 1.25 தண்ணி. அளவெல்லாம் வீடியோவில் சூப்பராக சொல்லியிருக்கேன். பார்த்தீங்களா எவ்வளோ உதிரியாக பொல பொல பொலன்னு கொட்டுது. அப்படியே ஆறி அள்ளி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ரைஸை பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ பல பலன்னு குச்சி குச்சியாக ஒரு ரைஸு கூட உடையாமல் அந்த கேரட்டு, பட்டாணி, உருளைக்கிழங்கு அப்படியே பார்க்கவே டெம்டாக இருக்குது. இந்த பிரியாணி செய்வதும் நானே, இந்த வீடியோ எடுப்பதும் நானே, இதை எடிட் பண்ணுவதும் நானே, உங்களுக்கு அப்லோட் பண்ணுவதும் நானே. அதனால தான் எல்லா வீடியோவும் என்னால் நேராக பேச முடியல, காமிக்க முடியல. என் உறவுகள் யாராவது நல்ல கேமராமேன் எடிட்டர் இருந்தாலும் ஏதோ ஒரு வீடியோவை என்னை வச்சு எடுத்து பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா நான் பின்னாடி சொல்கிறத விட செய்யும் போதே சொல்லணும்னு நிறைய ஆசை இருக்குது. இதை விட அதிக எக்ஸ்பிளனேஷனாக சொல்கிறதுக்கு எனக்கு ஆர்வம் இருக்குது. ரைஸை பார்த்தீங்களா, உண்மையாகவே ஒரு ரைஸு கூட உடையாது, அப்படியே பல பலன்னு உதிரி உதிரியாக கொட்டும். கரண்டியில் பார்த்தா தெரியும், கரண்டியில் புட்டு புட்டாக ஒரு மாதிரியாக ஒட்டின்னு இருந்தால் அரிசி உடஞ்ச மாதிரி இருக்கும். எவ்வளோ க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா. காலாப்பட்டு பாண்டிச்சேரி இந்த கோயிலில் தான் இங்கே கும்பாபிஷேகம், இந்த கோயிலுக்கு தான் சாப்பாடு செஞ்சோம். என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக ஷேர் பண்ணுங்கள்.